ஜீ தமிழ்ல ninaithaleinikkum serial ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இந்த சீரியல் இப்போ ஒரு புதிய சாதனை படைச்சிருக்குது. வாரத்துல ஏழு நாளுமே இரவு பத்து மணிக்கு ஒளிபரப்பாகிற இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் கிட்ட பெரிய வரவேற்பு ஏற்பட்டிருக்குது. இந்த சீரியல்ல ஆனந்த் செல்வம், சுவாதி சர்மா இவங்க ரெண்டு பேருமே லீட் ரோல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்வீட் கடையை மையப்படுத்தி தொடங்கின இந்த சீரியல் இப்ப அமானுஷம் நிறைந்த சீரியலா ரொம்பவும் அதிரடியான கதைகளோட ரொம்பவும் விறுவிறுப்பாகவும் போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது ninaithaleinikkum serial இன்னையில இருந்து ஆயிரமாவது எபிசோட இப்போ அடி எடுத்து வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஜீ தமிழ்ல செம்பருத்தி சீரியலும் ரெட்டை ரோஜா சீரியலும் தான் ஆயிரம் எபிசோடுகளை தாண்டி ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. சீரியல் டீம் இப்படி ஒரு சாதனை படைக்கிறதுக்கு மக்கள் கொடுத்த ஆதரவு தான் காரணம்னு சொல்லி மக்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த எபிசோட செலிப்ரேட் பண்ற விதமா வரப்போற எபிசோட்ல பொம்மிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஜீ தமிழ்ல இருக்கிற மற்ற சீரியல் இருக்கிறவங்க அஞ்சு பேர் வந்து என்ட்ரி கொடுக்கறதா இருக்காங்க. இதனால இந்த சீரியலுடைய ரசிகர்கள் எல்லாருமே அடுத்த எபிசோடுக்கு ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க.